ஆ.
அனைவருக்கும் வணக்கம். Valarum murugan arul பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது மாபெரும் கந்த சஷ்டி பெருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஸ்ரீ எஸ்என்வி கல்யாண மண்டபம், ராம்நகர், காந்திபுரத்தில் நடைபெற உள்ளது. இந்த ஆறு தினங்களும் மூன்று கால பூஜை மற்றும் யாகசாலை நடைபெற உள்ளது. இந்த யாகசாலையில் முருகனின் உத்தரவுப்படி வேல் வைத்து வணங்க விருப்பமுள்ள பக்தர்கள் முன்பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முன்பதிவு செய்ய வேண்டிய தேதி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. முன்பதிவு செய்த பக்தர்கள் வேல் பற்றிய விவரம் இருபத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முருகனின் உத்தரவுப்படி தெரிவிக்கப்படும். ஆறு தினங்களும் மூன்று கால பூஜை யாகசாலையில் வேல் வைத்து ஆறாம் நாள் அன்று நமது தவசித்தர் முருகனடிமை மனோகரன் அவர்களின் சொற்பொழிவு நிறைவு செய்த பின்பு பக்தர்களுக்கு வேல் வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு வேல் ரகசியம் என்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே இணைக்கப்பட்டுள்ளது. அதனை நன்கு பார்த்து உணர வேண்டுகிறோம். கொடுத்து வைத்தவர்களுக்குத்தான் இவை அனைத்துமே கிடைக்கும். கொடுத்து வைத்தவர்களுக்குத்தான் இவை அனைத்துமே கிடைக்கும். கொடுத்து வைத்தவர்களுக்குத்தான் இவை அனைத்துமே கிடைக்கும். முன்பதிவு முன்பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு லட்சுமிபதி nine five triple zero six one four eight two. நன்றி.